என் செல்ல குழந்தையே, கோடான கோடி புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்த பதிவு உன் கண்ணில் படும். என் பிள்ளையே, இன்று இரவே நான் சொல்கின்ற இந்த ஒரு நீரை நீ தயார் செய்ய வேண்டும். நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் இல்லத்தின் வாசலில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் நான் சொல்வதை செய்து என் பிள்ளை உன்னுடைய இல்லத்தை தெய்வ சக்தியால் நீ நிரப்ப வேண்டும். என் குழந்தையே, நல்லது நடக்க இருக்கும் பொழுது, நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு என் பிள்ளை நீ தயாராக இருக்க வேண்டும். எப்படி எல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமும் நடக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது சில விஷயங்களை நீ பெற்றுக்கொள்வதும் சில விஷயங்களை உன்னுடைய அறியாமையினால் நீ பெறாமல் விட்டு விடுவதுமாக இருக்கின்றது. சில விஷயங்கள் நாம் தெரிந்தும் செய்யாமல் இருந்து விடுகின்றோம். ஏனென்றால் நேரம் போதவில்லை, எனக்கு இன்று வேலை அதிகமாக இருந்தது, நான் அப்படியே படுத்து உறங்கிவிட்டேன் என்று சொல்லிவிடுகின்றோம். என் பிள்ளையே, எதற்காக இத்தனை கஷ்டப்படுகின்றாய்? வாழ்க்கையில் ஏன் இத்தனை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? ஓடி ஓடி உழைக்கின்றாய். உனக்கென்று மனதிற்குள் நிம்மதியான நேரம் என்ற ஒன்று வேண்டாமா? இந்த நிம்மதியினை நீ எப்படி பெற முடியும்? இந்த நிம்மதியை நீ உனக்குள் இருந்துதான் பெற முடியும். இது போன்று தெய்வ சக்தி வாய்ந்த நாட்களில் ஏதேனும் ஒரு விஷயங்களை செய்யச் சொல்லி உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அதன் மீது நீ நம்பிக்கை வைத்து செய்து பார்க்க வேண்டும். அப்படி செய்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவிலும் உன் மனதிற்கு ஒரு திருப்தி கிடைக்கும். தெய்வத்திடமிருந்து என் பிள்ளை உனக்கானவற்றை எல்லாம் பெற்றுக்கொள்கின்றாயோ இல்லையோ, நீ தெய்வத்திற்கு இது போன்று செய்கிறாய் என்று சொல்லும் பொழுதே அது உன்னுடைய மனதிற்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கின்றதல்லவா? இது போதாதா என் பிள்ளைக்கு? நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய மன நிம்மதிதான் இங்கே உன்னை வாழச் செய்யும். அதனால் மனதை எப்பொழுதுமே அழுத்தமாக வைத்திருக்காமல் இது போன்று கிடைக்கின்ற நேரங்களில் தெய்வத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து என் பிள்ளை அதை நீ செய்ய வேண்டும். நிச்சயமாக உனக்கு உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய தெளிவுகள் எல்லாம் பிறக்கும். என் தங்கமே, இன்றே இதை நான் உனக்கு சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை உன்னுடைய வாசலில் எல்லா தெய்வங்களும் உன் இல்லத்திற்கு வருவதாக காத்து நின்று கொண்டிருப்பார்கள். அவர்கள் உன்னுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்காக அங்கே நின்று கொண்டிருப்பார்கள்.
அப்படி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை அவர்களை நீ சரியாக மதித்து உள்ளே வரவேற்க வேண்டும். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ சரியாக செய்துவிட்டாய் என்றால் அவர்கள் மனதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் உன் இல்லத்தை அன்போடு தேடி வருவார்கள். நீ வைத்திருக்கின்ற அன்பு எந்த அளவிற்கு புனிதமானது என்பதனை புரிந்து கொண்டு அவர்கள் நிச்சயமாக உன் இல்லம் தேடி வருவார்கள். அதனால் இது போன்ற நாட்களில் இது போன்ற விஷயங்கள் உன் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், தெய்வத்தின் அன்பினை பெற்று கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்று இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. அதற்காகத்தான் இன்று இந்த அம்மா உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல இந்த நேரத்தில் ஓடோடி வந்திருக்கின்றேன். இரவு நேரத்தில் என்னால் இதை உனக்கு சொல்ல முடியும். ஆனால் என் பிள்ளை இந்த பொருட்கள் கிடைக்காமல் நீ அலைந்து விடக்கூடாதல்லவா? அதனால்தான் முன்கூட்டியே அம்மா உனக்கு சொல்கின்றேன். இது கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் என்று சொன்னதற்கு காரணம் இப்பொழுது புரிகின்றதா? இரவு நேரத்தில் யாரேனும் இதனை கேட்கும் பொழுது அவர்களுக்கு இந்த பொருட்கள் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக மனது வேதனைப்படுவார்கள். முன்கூட்டியே தெரிந்தவர்கள் இதனை சர்வ நிச்சயமாக செய்து விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் நாளைய விடியலில் தெய்வத்தினுடைய அன்பையும் இவர்கள் பெற்று விடுவார்கள். என் குழந்தையே, உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் என்னவென்று நான் தெரிந்து கொண்டு விட்ட பிறகு அதை உன்னிடத்தில் ஒருபொழுதும் நான் சொல்லாமல் விட்டுவிட மாட்டேன். நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி அதை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொரு நாட்களையும் நீ சந்தோஷமாக எண்ணி கடக்க வேண்டும். என் பிள்ளையே, இங்கிருக்கின்ற நாட்கள் மிகவும் குறைவு, வாழ்கின்ற நாட்கள் இங்கு மிகவும் குறைவு என்று எண்ணிக்கொண்டே நீ ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக ஒவ்வொரு நொடியையும் மனமகிழ்ச்சியோடு நீ அனுபவிக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையும் நன்மைகளாக வந்து முடியும் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். என் பிள்ளைக்கான விஷயங்கள் எல்லாமும் இனி உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கையை உனக்கு பதம் பார்த்து நின்றதோ அந்த சூழ்நிலையை மாற்றக்கூடிய நாள் நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல். என் பிள்ளையே, தெய்வங்கள் உன் இல்லத்தின் வாசலில் உனக்காக காத்து நிற்கும் பொழுது நீ அவர்களை உதாசீனம் செய்யாமல் அம்மா சொல்கின்ற இந்த நீரை நீ இன்று இரவே தயார் செய். ஒரு வாளி நிறைய தண்ணீரை எடுத்துக்கொள். அதில் கொஞ்சம் மஞ்சள், ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலை, வேப்பிலையை நன்றாக பீய்த்து போட வேண்டும். என் பிள்ளையே, அதை போட்டு இந்த நீரை நீ ஊற வைத்து விடு.
எதனால் தெரியுமா? அதனுடைய சாறு அதில் இறங்க வேண்டும். இதை நீ சாதாரண நீரில் வைப்பதை விட வெந்நீரில் கலந்து வைத்தால் இன்னமும் அதிக உத்தமம் என் பிள்ளையே. ஏனென்றால் இந்த மஞ்சளும் இந்த வேப்பிலை இரண்டினுடைய சாறு கிருமி நாசினிகள், தெய்வத்திற்கு உகந்த பொருட்கள். இது உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் தெய்வத்தை உள்ளே வரவழைக்கும். விரைவாக தெய்வம் உள்ளே வந்து உன்னை ஆசீர்வதிப்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்கும். அதனால் இந்த நீரை நீ இன்று இரவே தயார் செய்து வைத்துக்கொள். முக்கியமாக வெந்நீரில் போட்டு வைப்பது நல்லது. ஒரு வாளி நிறைய வெந்நீரை எடுத்துக்கொண்டு அதனுள் வேப்பிலையையும் மஞ்சளையும் போட்டு வைத்துவிடு. அதிகாலையில் எழுந்து என் பிள்ளை நீ வாசல் தெளிக்கும் பொழுது இந்த நீரால் தெளித்து உன் வாசலில் கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் அந்த கோலத்தில் வைத்து விட்டால் போதும். என் பிள்ளையே, தெய்வம் உன் இல்லத்திற்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு வருவார்கள். மனநிறைவோடு உன் இல்லத்திற்கு வருவார்கள். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற அத்தனை சோதனைகளையும் களைந்தெடுத்து உன் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுப்பார்கள். இது போன்ற அதிசக்தி வாய்ந்த நாட்களில் தெய்வத்தை உள்ளே வரவழைப்பது என்பது எல்லோராலும் முடியாது. தெய்வம் உன் வாசலை கடந்து சென்று விடக்கூடாது. அவர்களை நீ அழைக்கிறாய் என்பது அவர்களுக்கு புரியும்படி இது போன்று நீ செய்தாலே போதும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையிலிருந்து பின்வாங்கிவிட நினைக்காமல் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக பெற்றுக்கொண்டு இந்த வராகி நான் சொன்னது போல நாளைய விடியலில் உன் இல்லத்தின் வாசலில் இந்த நீரை தெளித்து மஞ்சள் குங்குமம் கோலத்திற்கு வைத்து என் பிள்ளை நீ மனதார தெய்வத்தை வழிபட்டால் போதும். உள்ளே வாருங்கள் என்று நீ அழைத்தால் இன்னும் சந்தோஷப்பட்டு நம் பிள்ளை எந்த அளவிற்கு நம்மை நினைத்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணி எல்லா தெய்வங்களும் உன் இல்லத்திற்கு படையெடுத்து வருவார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் என்னால் எப்படி உணர முடியும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னால் உணர முடியும். உன் இல்லத்தில் இல்லாத ஒரு பூவின் வாசனை அங்கே கமழும். அதே நேரத்தில் திருநீறு வாசனை உச்சபட்சமாக உன் இல்லம் முழுக்க நடமாடும். என் பிள்ளையே, இது போன்றெல்லாம் தெய்வத்தை உணர்த்தக்கூடிய மங்களகரமான பொருட்களினுடைய வாசனைகள் எதுவும் இருந்தாலும் அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களினுடைய வருகையை உனக்கு உணர்த்துகிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
என் பிள்ளையே, இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாக்கு உன்னுடைய தலையெழுத்தையே நிச்சயமாக மாற்றும். அம்மா காரணத்தோடு தான் உனக்கு சொல்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளைக்கான வெற்றி உன்னை வந்து சேர்ந்துவிடும். உனக்கான அத்தனை நன்மைகளும் நாளைய விடியலிலிருந்து உன் இல்லத்தில் நடக்க தொடங்கும். நடக்கவிருக்கின்ற அத்தனை செயல்களும் இனிமேல் உனக்காக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வத்தின் அருளை பெற்றுவிட்டாய் என்கின்ற நம்பிக்கையில் இரு. என் பிள்ளையே, அதுவே ஆணவமாக மாறிவிடாமல் என் பிள்ளை, அது உன் மனதிற்கு தேவையான அளவு இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக இனி உனக்கு என்றுமே சந்தோஷம்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.